கலகக்காரனுடைய முடிவை பற்றி ஒரு செய்தி இந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த இந்த பகுதியில் சொல்லும்போது வந்து மூன்று விதமான நிகழ்வுகளை சொல்லி குறிப்பிட்றாங்க. ஒன்று வந்து பிக்ரியின் மகன் சேபாவை ஒரு கலகக்காரனாக அதிகாரத்தின் முதல் பகுதியிலேயே அறிவு ஆசிரியர் அறிமுகம் செய்கிறார். அவனுக்கு துணையாளனாக அமாசாவை காண்பிக்கிறார். அமாசா இறந்து விட்டான். இறந்துபட்ட அவனுடைய இற இறப்பு வந்து ரொம்ப மிக கேவலமான இறப்பாக இருக்கிறது. சாலையிலே வெட்டி வீழ்த்தப்படுகிறான். வழியில் போகிறவர்கள் வருகிறவர்கள் தீட்டுப்படாமல் இருக்க ரத்தத்தை ரத்தத்தினால் இருக்கிறார்கள். சா வயல்வெளியிலே இவ்வாறு இழுத்து போட்டு சாக்கினால் மூடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிக அவலமான மிக அவலமான ம- மரியாதைக்குரிய ம மரியாதை குறைந்த ஒரு மரணத்தை அமாசா சந்திக்கிறான். அது முடி அமாசாவுடைய வாழ்வை முடித்த முடித்த கதையோடு யோபுமாவுடைய ஆட்களும் சேபாவை தேடிச் செல்கிறார்கள். தேடிச் செல்லும்போது அவர்கள் உள்ளே நகர முற்றுகை நகரை கட்டுகிறார்கள். வெளியே வெளியே செவுற்றை தகர் தகர்க்கிறார்கள். இரண்டும் ஒன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. முற்றுகை நகரை கட்டுகிறார்கள், வெளியிருந்து தகர்க்கிறார்கள். இப்படி பண்ணும்போது உள்ளே இருந்து ஒரு பெண் சத்தம் போட்டு கூவி அழைக்கிறாள். அதான் ரொம்ப அழகான செய்தியாக இருக்குது. அந்த பெண் எவ்வளோ மதிநுட்பம் வாய்ந்தவளாக, உனக்கு என்ன தேவை, நாங்கள் எந்த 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 காலத்துலையும் யார்ட்டையும் சண்டைக்கு போனது கிடையாது, யார்ட்டையும் நியாயம் நாணயம் நாணயம் கட்ட நடந்தது கிடையாது, ஒழுக்கம் தவறுனது கிடையாது, நியாயமாக நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம், சொன்ன பேச்சை தவறுனது கிடையாது, நீங்கள் ஏன் எங்களை எந்த எங்கள் நகரை ஏன் அழிக்க தேடுற அப்படின்னு சொல்லி கேட்கல. அம்மா, நான் உங்களை உங்கள் நகரை அழிக்கவோ இந்த நகரை நகரத்திலிருந்து குழப்பத்தை உருவாக்க வரவில்லை. எனக்கு தேவையெல்லாம் என் தலைவராகிய தாவீது அரசரை தொல்லை தருகிற சேபாவினுடைய தலைதான் என்று சொல்லி அவரை மட்டும்தான் நான் அவரை குறிவைத்து நான் வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்னபோது, அவனுடைய தலை உனக்கு மதிலுக்கு வெளியே எரியப்படும், எடுத்து செல் என்று சொல்லி சொல்லி ம அந்த அந்த பெண் மதிநுட்பத்தோடு பேசியதை கேட்டு அந்த நகருக்கு வர இருந்த ஆபத்து, அந்த நகருக்கு வர இருந்த தொந்தரவு, தொல்லை எல்லாவற்றும் அந்த ஒரு பெண்ணினுடைய வார்த்தையால் முடிகிறது என்று கேட்டு சேபாவை அவர்களே பிடித்து அடித்து அவன் தலையை வெட்டி நகருக்கு வெளியே வீசுகிறார்கள். அந்த காட்சி அதோடு நிறைவு செய்கிறது.